சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ சரியாக கவனித்து முழுமையாக கேட்டு தெரிந்து கொள். நீ எதற்காக இப்படி ஒரு தவறை உன் வாழ்க்கையில் செய்துவிட்டாய் என்று என்னுடைய கேள்விகளுக்கு நிச்சயமாக நீ பதில் சொல்லியே தீர வேண்டும். உன்னுடைய துணை உன்னை விட்டு பிரிந்து செல்ல முடிவெடுத்திருக்கிறது. இந்த நேரம் ஏன் இப்படி ஒரு நிலைமை உனக்கு வந்திருக்கிறது என்று இந்த சாயப்பா நிச்சயமாக உன்னிடத்திலிருந்து கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலில்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் குழந்தையே. வாழ்க்கை துணை என்பது விளையாட்டு காரியமாக இன்று இருக்கின்ற குழந்தைகளுக்கு மாறிவிட்டது. நம்மோடு நிற்கின்ற இவர்களுக்கு நாம் எந்த இடத்திலும் மதிப்பு கொடுப்பதில்லை. இவர்களின் உணர்வுகளை நாம் என்னவென்று கூட திரும்பி பார்ப்பதில்லை. தான் மட்டுமே, தனக்கு மட்டுமே, தன் நிம்மதி, தன் சந்தோஷம் என்று இருக்க வேண்டும் என்று ஒருவர் எண்ணுகிறார் என்றால் அவர்கள் எல்லாம் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் எந்த துணையும் தேடக்கூடாது. அவர்கள் இந்த வாழ்க்கையில் யாருடைய அன்பையும் பெற்றுவிட ஒரு பொழுதும் நினைக்கக்கூடாது. சுயநலமான மனிதர்கள் சுயநலமாக இருக்க நினைக்கும் இந்த நேரம் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் கட்டாயமாக இங்கு தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு என்னாலும் என்ன நடக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு நீ வாழத் தொடங்குவாயானால் அது போதும். இனி உனக்காக நான் இருக்கும் இந்த பொழுதுகள் இந்த சாயப்பா முன்னின்று உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும். இந்த நேரம் உனக்காக வெற்றியை நான் உறுதிப்படுத்தி தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வம் உனக்கு எதை கொடுத்தது என்று நினைத்து நீ கலங்காதே. சாயப்பா நீதானே என் வாழ்க்கைக்கு பொறுப்பு. அப்படி இருக்கும் பொழுது சரியான துணையை என் வாழ்க்கை நீ எனக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்க வேண்டுமல்லவா என்று நீ என்னிடம் கேட்கலாம். இதையெல்லாம் என் குழந்தை நீ கொஞ்சம் கவனத்தோடு தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. எல்லாம் என் குழந்தை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது இந்த சாயப்பா நான் இருக்கும் பொழுது உனக்கு இதை பற்றிய கலக்கமும் வேண்டாம். சாயப்பா அன்பு உனக்கு என்னவெல்லாம் தந்திருக்கிறது என்பதனை நீ அறிவாய். உன் வாழ்க்கையின் மீது நான் எந்த அளவிற்கு அக்கறை கொண்டிருக்கின்றேன் என்பதையும் நீ அறிவாய். அதனால்தான் இப்பொழுது மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சாயப்பா எந்த இடத்திலும் உன்னை கைவிடாமல் தொடர்கின்ற இந்த வாழ்க்கை நீ நிச்சயமாக தொலைத்து விடக்கூடாது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா இருக்கும் உன் வாழ்க்கையில் எதை பற்றிய கலக்கமும் உனக்கு வேண்டாம். இந்த சாயப்பா நான் இருக்கும்பொழுது இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய சிந்தனைகளும் உனக்கு வேண்டாம். அப்படி உன்னை எந்த நாளும் சந்தோஷமாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. உன்னுடைய துணை ஒன்று அங்கே உன்னை பெரிதளவில் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. மனதார என் குழந்தை, நீ எதையுமே தாங்கிக் கொண்டு கண்டும் காணாமலும் இத்தனை காலமும் கடந்து வந்து விட்டாய். ஆனால் இதற்கு மேலும் நீ இப்படியே இருந்து கொண்டிருந்தாயானால் இந்த வாழ்க்கையை உன்னை சுற்றியே நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை கேலி கூத்தாக மாற்றிவிடும். உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக வேதனைப்படுத்திவிடும். எல்லோருக்கும் சுயமரியாதை என்ற ஒன்று உண்டு. சுயமரியாதை இல்லாது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நம்மால் நாம் நினைத்த முடியாது, எதையும் நிம்மதியோடு பெற்றுவிட முடியாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். சுயமரியாதை என்ற ஒன்றை யார் தனக்குள் வைத்திருக்கிறார்களோ, என்ன நடந்தாலும் பார்த்துவிடலாம் என்று தான் நிம்மதியாக இருக்கிறார்களோ, அவர்களுக்கு இந்த வாழ்க்கையின் எல்லா விஷயங்களுமே சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இத்தனைக்கும் மாறாக, இத்தனை விஷயங்களுக்கு மாற்றாக இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இந்த அப்பா நான் இதையெல்லாம் சகித்து கொள்ள முடியவில்லை. உன்னுடைய துணை அப்படிப்பட்ட விஷயத்தை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. ஒரு விஷயத்தை முழுக்க முழுக்க உன்னிடத்தில் மறைத்து கொண்டிருக்கிறது. முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்தது போல என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோலத்தான் இந்த நடவடிக்கைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. மனதால் என் குழந்தை எதை எதையோ ஏற்றுக்கொண்டு எதை எதையோ நினைத்து கலங்கிக் கொண்டு நீ வருத்தப்பட்டு இருப்பது உண்மை என்றால், இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சாயப்பா என்று உனக்கு உன் துணையிடமிருந்து உனக்கான நல்லதொரு நிலையை பெற்று கொடுப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை மறக்காதே. என் அன்பு குழந்தையே, நான் எதற்காகவெல்லாமோ உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த சாயப்பா எந்த நிலையிலும் உனக்கு கை கொடுத்து உதவி செய்கின்றேன். அப்படியானால் அதற்கு என்ன அர்த்தம்? அப்படியானால் அதற்கு என்ன ஒரு அர்த்தங்கள் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் ஒவ்வொரு முறையும் உனக்கு பல விஷயங்களை எடுத்துச் சொல்லும். அதன்படி பின்பற்றி நடந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. உன்னுடைய துணையானது செய்கின்ற தவறுகளை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உன்னுடைய துணை என்ன செய்கிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஏன் இவர்கள் இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள், எதற்காக இவர்கள் இப்படியெல்லாம் செய்கிறார்கள் என்று சொல்லி மேலும் மேலும் உன்னுடைய மனது கலக்கமடைந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய மனதிற்குள் பல குழப்பமான எண்ணங்களும் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இவர்களிடத்தில் நன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். இவர்களுக்கு நாம் எந்த துரோகத்தையும் இந்த வாழ்க்கையில் செய்ததில்லையே. இவர்களை தாண்டி நாம் எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து சென்றதில்லையே என்பதனையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்கும் இந்த நேரம் இந்த சாயப்பா உன்னோடு நின்று ஒவ்வொன்றையும் உனக்கு நிச்சயமாக உணர்த்தி கொண்டு தான் இருக்கின்றேன். நீ எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் யார் மனதையும் காயப்படுத்தவில்லை என்பதனை நான் அறிவேன். நீ உனக்காக உன்னுடைய வாழ்க்கைக்காக போராடுகின்ற போராட்டங்கள் ஏராளம். இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள என் குழந்தை ஏற்கின்ற முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக என் குழந்தைக்கு மனவேதனையைத்தான் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் அன்பு குழந்தையே, நாமாகவே ஒரு பிரச்சனையை தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டு இதிலிருந்து வெளிவர முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறோம். சரி, நீ செய்த காரியம் என்னவென்று நான் உனக்கு சொல்லவா? உன்னுடைய வாழ்க்கை துணையானது ஒவ்வொரு முறையும் ஒரு தவறை செய்து கொண்டே இருக்கின்றது. அடிக்கடி இவர்கள் செய்கின்ற இந்த விஷயத்தினால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியவில்லை என்று சொல்லி அதன் பிறகு புலம்புகிறாய். என் குழந்தையே, ஒரு முறை இவர்கள் செய்யும் பொழுது அவர்களுக்கு நீ வாய்ப்பு கொடுத்திருக்க கூடாது. ஏன் தெரியுமா? தவறுகளே தெரியாமல் செய்திருந்தால் கூட பரவாயில்லை, தெரிந்தே செய்திருக்கிறார்கள். நீ இப்படி செய்தால் அது அவர்களின் மனதை பாதிக்கும் என்பது அவர்கள் என்ன அறியாமலா இருக்கிறார்கள்? எல்லாமும் நடிப்பும் நாடகம்தான். அதனால் இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு, இது போன்ற நிலைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே என் குழந்தை நீ பேரானந்தம் கொண்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்திருக்க வேண்டும். உனக்கான நேரங்களை, உனக்கான தருணங்களை நீ உண்மை என புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களும் உனக்கு என்னவென்று தெரிய வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்த இரவை முடியாத அளவிற்கு வேதனைகளையும் சோதனைகளையும் என் குழந்தையினுடைய வாழ்க்கை பார்த்தாயிற்று. எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு கஷ்டங்களை எல்லாம் என் குழந்தையின் உடல் பார்த்தாயிற்று. அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நல்லபடியாக நீ ஏற்று முடிக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லபடியாக சூழ்நிலைகளை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. உனக்காக ஒவ்வொரு கஷ்டங்களும் சோதனைகளும் துன்பங்களும் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதுவும் நம்மோடு இருக்கின்றவர்கள் நமக்கு தரக்கூடிய துன்பத்தைப் போல இங்கு வேறு எதுவுமே நமக்கு மிகுதியான வேதனைகளை கொடுத்ததில்லை. வெளியிலிருந்து ஒருவர் கொடுக்கின்ற பிரச்சனைகளுக்கும் உடன் இருந்து கொண்டே நம்மை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டேன். நம்மை பற்றி பேசுகின்ற வார்த்தைகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறதல்லவா? உண்மையான உறவு எப்பொழுதும் தன் எதிரில் இருக்கின்ற தன்னுடைய உறவை காயப்படுத்தாது. நம்மை போல அவர்களுக்கும் கஷ்டமாகத்தான் இருக்கும் என்ற எண்ணம் வரப்போவது கிடையாது. இதுபோல ஒவ்வொரு நிலைகளும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் என்னவென்று புரிந்து கொள்ளும்படி உனக்கு எல்லாமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லாமே உனக்கு தெளிவாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இத்தனை பெரிய புரிதலும் உனக்கு எப்படிப்பட்ட நிலைகளை எல்லாமோ தாண்டி கடந்து வர வைத்து விட்டது. மீதம் இருக்கின்ற நாட்களையும் எப்படியாவது கடந்து விடலாம் என்று நினைக்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இதையெல்லாம் தாண்டி செல்வது ஒன்று மிகப்பெரிய விஷயமல்ல. ஆனால் இதை தாண்டி முடித்த பிறகு உனக்கு தோன்றுகின்ற பல எண்ணங்கள் இவை எல்லாவற்றையுமே நம்மை யோசிக்க வைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இனிமேலும் அதிர்ஷ்டத்தின் உச்சத்தை காண்பித்து கொடுக்கும் என்பதனை மறக்காதே. அதிர்ஷ்டம் இருந்தால் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இப்பொழுது எல்லாம் எதற்கெடுத்தாலும் மனது பதப்படக்கிறது, எதற்கெடுத்தாலும் மனது அழுது துடிக்கிறது. தன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து கலங்கி தவிக்கிறது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணிக்கொண்டு இந்த வாழ்க்கையின் துன்பங்களை நாமாகவே நம் வாழ்க்கைக்கு இழுத்து கொண்டு வருவது போலத்தான் ஆகிவிடுகின்றது. எல்லா இடத்திலும் என்னை நீ என்னவாக பார்க்கிறாயோ அதுவாகவே இந்த சாயப்பா உன்னையும் தொடர்ந்து வருவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒருபோதும் எந்த நிலையிலும் என் குழந்தைக்கு சோதனைகளை கொடுக்க வந்ததற்கு எந்த நிலையிலும் என் குழந்தைக்கு காயங்களை கொடுக்கும் மனிதர்களை நான் விட்டுவிட்டதும் கிடையாது. உன்னை சுற்றி இருந்து உனக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுக்கின்ற மனிதர்களை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாயப்பா உடனிருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் நான் சரியாகவே சொல்லித் தந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? இனி எதுவானாலும் சரி, இந்த நேரங்களை நாம் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய அனைத்தும் நல்லபடியாகவே நடக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.